Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So innocent அம்மாக்களை பெற்ற கடைசி தலைமுறை நாம தான். அவளுக்கு சமூக ஊடகங்களை பற்றி எதுவும் தெரியாது. அவளுக்கு ஸ்மார்ட் ஃபோனை எப்படி திறப்பதென்றும் தெரியாது. அவளுக்கு தனது பிறந்தநாள் எப்போது என்றும் கூட தெரியாது. குறைவான வசதிகளுடன் கூட மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒருத்தர். அந்த அளவுக்கு எளிமையும் அன்பும் உடையவள். இதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும் இல்லையா? எல்லோருடைய அம்மாக்களுக்கும் இது பொருந்தும் நண்பா. உதவி என்றால் பணம் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. நம்மால் எவருக்காவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லி அவர்களை உயர்த்த முடிந்தால் அதுவே உண்மையான உதவி. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதீங்க. கடினமான வாழ்க்கை எதிர்கொள்ள பலத்தை கேளுங்கள் கடவுள்கிட்ட. வாழ்க்கை என்பது ஒரே கதைதான், எழுதுகோள்தான் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சிலரோட இழப்பு சிலருக்கு லாபம், சிலரோட அழுகை சிலருக்கு சிரிப்பு, சிலரோட துன்பம் சிலருக்கு இன்பம், சிலரோட அவமானம் சிலருக்கு வெகுமானம். ஸோ இதுதான் வாழ்க்கை நண்பா. தனிமை என்பது உன்னை பற்றி சிந்திப்பதற்கு காலம் உனக்கு கொடுக்கும் வாய்ப்பு. அதை நீ நடந்து முடிந்த செயலை நினைத்து வீணாக்காதே. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது கற்றுத்தரும். இன்று எனக்கு பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, மரியாதை இல்லை, ஒரு நாள் எல்லாம் எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தால் இந்த வாழ்வின் சகாப்தத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு நண்பா. ஸோ இளைஞர்களே, பயணம் செய்யுங்கள். இன்றைய இளைஞர்களுக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்ல ஒன்று விரும்புகிறேன். பயணம் செய்யுங்கள். நீங்கள் ஓடி ஆடி சேர்க்கும் பணம் கூட திரும்ப கிடைச்சிரும். ஆனா இந்த காலமும் நேரமும் எப்போவும் வெயிட் பண்ணாது, திரும்பியும் கிடைக்காது. ஸோ காலமும் நேரமும் இருக்கும்போதே சாதிக்க வேண்டிய விஷயத்த சாதிச்சுக்கிங்க நண்பா. ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. உடனே வலிகள் மறைந்து போகாதே. துவண்டு போகும் போதெல்லாம் நினைவில் கொள், இதுவும் கடந்து போகும் என்று. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் புன்னகையை இழந்து விடாதே. இழந்த புன்னகையை மீட்டெடுப்பது கடினமாகிவிடும். வாழ்வில் பணமும் அதிகாரமும் இல்லாத போது யார் உன்னுடன் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவு என்று சொல்லிக்கலாம் நண்பா. இந்த உலகம் நம்ம ஆசையை தூண்டிவிட படைக்கப்பட்டது. நாம ரசிக்கிற மாதிரி நடிக்கணுமே தவிர அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. ஸோ அடிமையாக கூடாதுன்னு அர்த்தம்.
மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை தொலைத்துக்கொள், சந்தோஷமாவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். பிடித்ததாகவே இருந்தாலும் பிடித்து வைக்க கூடாது. நமக்கானதாக இருந்தால் சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர ஒருபோதும் நம்மை விட்டு விலகி செல்லாது நண்பா. மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பழகுங்கள். ஏன்னா கீழே இறங்கும் போதும் அவர்களைத்தான் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவர்களுக்கே திரும்பும். அன்று எல்லாம் புரியும் நண்பா. உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நாம எப்பவும் பழச மறக்கக்கூடாது. எந்த ஒரு உயர்ந்த உச்சக்கட்டத்தை நிலையை அடைஞ்சாலும் பழசை எப்பவும் மறந்து போகக்கூடாது. ஸோ அதுதான் அதிகாரத்துக்கு ஒரு பலமானதாக இருக்கும் நண்பா. முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான். அவமானங்களை சகித்து கொள்பவன் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பான். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. புத்திசாலியாக இரு, முட்டாளாக நடி. இந்த உலகத்துல நிறைய கத்துக்கலாம். கடிகாரத்திற்கு பயந்தவன் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே இங்கு இல்லை நண்பா. கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம போ, ஆனா உடஞ்சி மட்டும் போகாத. யாருக்காகவும் மனசை மட்டும் விட்டுறாத. முடிந்தால் முயற்சி செய், முடியாவிட்டால் பயிற்சி செய். வளைஞ்சே பழக்கப்பட்ட ஒரு சமூகத்துல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நண்பா. ஸோ சராசரியா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நேரா நடப்பவர்களே திமிர் பிடித்தவர்களாகத்தான் இங்கு எல்லோரும் பார்க்கப்படுகிறார்கள். நானே அழைக்க எண்ணுவதற்கும் நீயாக அழைத்தால் என்ன எனும் வீம்பிற்கும் இடையில் கனத்து கிடக்கிறது மாபெரும் கடல். அதில் விழுந்து மூச்சு திணறும் தொட்டி மீன்கள் தான் நாம். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு, அது போதும் நண்பா. ஸோ வாழ்க்கை அப்படின்ற சகாப்தத்தில் நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுவே தான் நமக்கு திருப்பி இந்த பிரபஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணும் நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.